வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் இந்தியா கூட்டணியின் நாமக்கல் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் VS Madheswaran மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்தனர். IPL விளையாட்டுப் போட்டிகளை ஃபேர்பிளே செயலியில் சட்டவிரோதமாக ஒளிபரப்பிய வழக்கில் நடிகை தமன்னாவுக்கு மும்பை போலீஸ் சம்மன். நாட்டில் அதிக பயணிகளை கையாண்டதில் சென்னை விமான நிலையம் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. மும்பை மற்றும் டெல்லி முதல் இரண்டு இடங்களை பிடித்துள்ளது. சென்னை விமான நிலையம் நடப்பாண்டில் 2.12 கோடி பயணிகளை கையாண்டுள்ளது. கடந்த ஆண்டை விட 14.2% அதிகமாகும் என சென்னை விமான நிலைய அதிகாரிகள் அறிவிப்பு. தமிழக வீரர் குகேஷ் மற்றும் நடப்பு உலக சாம்பியனான சீனாவின் டிங் லிரனுக்கு இடையிலான செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை நடத்த இந்தியா விருப்பம். மக்களவைத் தேர்தலில் ரேபரேலி தொகுதியில் பிரியங்காவும் அமேதியில் ராகுலும் போட்டியிடுவார்கள் என தகவல். ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என தகவல். 70 அடிக்கும் குறைவாக சென்ற மேட்டூர் அணையின் நீர்மட்டம். நீர்மட்டம் குறைந்ததால் வெளியே தெரியும் நந்தி சிலை, கோயில் கோபுரம் மற்றும் கிறித்துவ ஆலயத்தின் முகப்பு பகுதி. பரிசலில் சென்று பார்வையிட்டு வரும் கிராம மக்கள். மணல் முறைகேடு வழக்கில் 5 மாவட்ட ஆட்சியர்கள் இன்று சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகின்றனர். விசாரணைக்கு அமலாக்கத்துறை முன் ஆட்சியர்கள் ஆஜராக உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தஞ்சை, திருச்சி, அரியலூர், கரூர், வேலூர் ஆகிய மாவட்ட ஆட்சியர்கள் விசாரணைக்கு ஆஜர். வானிலை மாற்றங்களை துல்லியமாக கணிக்க ராமநாதபுரம் ஏற்காட்டில் புதிய வானிலை ரேடார்கள் விரைவில் அமைக்கப்படும் என மத்திய புவி அறிவியல் துறை செயலாளர் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் சூரிய மின் உற்பத்தி 4 கோடியே 5 லட்சம் யூனிட்டாக அதிகரிப்பு. காற்றாலைகள் மூலம் 1 கோடி யூனிட் மின்சாரம் கிடைப்பதாக தமிழ்நாடு மின்சார வாரியம் தகவல். புதுச்சேரியிலிருந்து ஜூலை 1 முதல் விமான சேவையை தொடங்க இண்டிகோ நிறுவனம் முடிவு. பெங்களூரு, ஹைதராபாத் நகரங்களுக்கு விமானங்களை இயக்க முடிவு. கிலோ 1.5 லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகும் டார்ஜிலிங் டீ தூள் வகைகள். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்த 300 வகை டீ தூள் மால்களிலும் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.